வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ. சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
Micro greens ஸ்டேஜில் வந்து சாப்பிட்டா கீரையை விட நாற்பது மடங்கு சத்து அதிகம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மூணு நாள் முளை கட்டி வச்சுட்டு வந்து ஏழு நாள் வளர்க்கணும். வளர்த்து கட் பண்ணி சாப்பிடணும். ஒரு ஒரு விதையும் ஏர்ன் பண்ணுறது வந்து ரெண்டு லட்ச ரூபா அது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து செலவு அதிகமாக. கோஸு, ப்ரொக்கோலி அதெல்லாம் வந்து ஐயாயிரம் ரூபாய் வரும் ஒரு கிலோ. நூறு கிராம் வந்து ஐநூறுரூபா. எங்களால் பெருசாக அது வந்து பண்ண முடியல. அதனால வந்து இப்போ ஆட்டோமேஷன் பண்ணுறதுக்காக இருக்கோம். வணக்கம், சாமுண்டீஸ்வரி, நான் பண்ருட்டிலேருந்து பேசுகிறேன். Micro greens வந்து நான் பன்னெண்டு வருஷமாக வளர்த்துட்ருக்கோம். எதுக்காக இது வளர்க்குறேன்னா, என் பொண்ணு வந்து வெயிட்டு வந்து ஒன்றேகால் கிலோ தான் பிறந்தாங்க. அப்போ வந்து ஏதாவது சத்தான உணவாக அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நான் நெட்டில் தேடிட்டு இருந்தப்போ தான் வந்து micro greens பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் கீரையிலே சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க, எந்த கீரையில் சத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றப்ப தான் micro greens ஸ்டேஜில் வந்து சாப்பிட்டா கீரையை விட நாற்பது மடங்கு சத்து அதிகம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கீரையாக வாங்கி சாப்பிட்டோம்னா ஆர்கானிக்காக நமக்கு அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை, மருந்து போட்ட கீரையாக தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு மருந்து எதுவுமே தேவையில்லை இது வளர்க்குறதுக்கு. அதனால நான் வீட்டுக்கு வந்து வீட்டோட தேவைக்காக தான் வளர்த்தேன். பன்னெண்டு வருஷமாக வளர்த்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு வருஷமாக தான் வந்து இது பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். மூலிகையோட வ விதை, காய்கறிகளோட விதை, பூக்களோட விதை, பழங்களோட விதை, கீரைகளோட விதைன்னு அது மாதிரி ஏழு வகையான விதையிலேருந்து நூற்றி அஞ்சு வகை பண்ணுறோம். இப்போ கீரைனா வந்து பாலாக்கீரை, சகப்பு தண்டு கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, அந்த மாதிரி கீரையோட வகைகள்லையும், காய்கறியில் வந்து கேரட், பீட்ரூட், முள்ளங்கி அந்த மாதிரி வளர்க்குறோம். மூலிகைகளில் வந்து துளசி, சியா, சப்ஜா, கரிசலாங்கண்ணி, நாயுருவி, இந்த மாதிரி மூலிகைகளோட விதைகளை வளர்க்குறோம். பழங்களில் வந்து ஆரஞ்சோட விதை, எலுமிச்சையோட விதைகள் வந்து வளர்க்குறோம். இது வந்து முளைக்கட்டிய தானியங்களோட ம அடுத்த நிலை. மூணு நாள் முளைக்கட்டி வச்சுட்டு வந்து ஏழு நாள் வளர்க்கணும். வளர்த்து கட் பண்ணி சாப்பிடணும். ஒரு ஒரு விதையும் ஒரு ஒரு நாளில் இருக்கும். இப்போ சூரியகாந்தியோட விதை வந்து ஏழு நாளில் சாப் விளைஞ்சிரும். அதை ஏழு நாளில் கட் பண்ணி சாப்பிடணும். அதே இப்போ ஓமம்லாம் வந்து இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் வளர்க்கணும். அது அதுக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜ் இருக்குது, ஒரு ஒரு விதைக்கும். சீட்லாம் வந்து விவசாயிங்கள்ட்ட வந்து நேரடியாக வாங்குறோம். இப்போ நம்ம கடையில் அது மாதிரி வாங்கினோன்னா அதில் வந்து மருந்து அது மாதிரி கலந்துருக்கும். அதனால வந்து நாங்கள் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே விவசாயிங்கள்ட்டே வாங்கிடுறோம். பெரும்பாலும் வந்து நாட்டு விதைகளாக தான் நாங்கள் தொண்ணூறு சதவீதம் நாட்டு விதைகள் தான் இது பண்ணுறோம். வேணுன்னா கேட்குறவங்களுக்கு வேணால் ஹைப்ரிட்டில் அது மாதிரி ஹோட்டல்ஸில் அது மாதிரி கேட்டாங்கன்னா அந்த வெளிநாட்டு விதைகள் அது மாதிரிலாம் வளர்த்து கொடுக்குறோம்.
ம், இப்போ மூலிகை விதைகள் அதெல்லாம் எப்படி விவசாயிகள்ட்ட வாங்குறீங்க?
மூலிகை வந்து அது வந்து விவசாயிகள்கிட்ட கிடைக்காது அவ்வளோவா. நாங்கள் வந்து நாங்களே எங்கள் ஆளுங்க வச்சு நாங்கள் போயிட்டு ஃபீல்டுலேயே போய் நாங்களே ரோட் சைடில், தோட்டத்தில் அது மாதிரி இருக்கிற நாயுருவி விதை, துளசி இது எல்லாமே நாங்களே கலெக்ட் பண்ணிவிடுவோம்.
ம். ம்.
மண்ணில் தான் ஃபஸ்ட்டு விளைய வச்சோம்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இஐடி பெரியகுளம் அந்த வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து மண்ணுலலாம் micro greens வளர்க்கக்கூடாது, கோகோ பிட்டில் அது மாதிரி வளர்க்கணுன்னு சொல்லி தான் எனக்கு சார் ட்ரைனிங் கொடுத்தாங்க. அதனால வந்து கோகோ பிட் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் உயிர் உரம், ஒரு ஒரு விதைக்கும் ஒரு ஒரு விதமான மீடியம் தேவைப்படுது.
ம். ஓ.
ஒரு சிலது மண்ணில் நல்லா வரும், ஒரு சிலது வந்து கோகோ பிட்டில் வரும், உயிர் உரத்தில் வரும்.
ம்.
அது விதைக்கு தகுந்த மாதிரி மாறும். ஏர்ன் பண்ணுறது வந்து ரெண்டு லட்ச ரூபா அது மாதிரி இருக்கும். ஆனால் வந்து செலவு அதிகமாகிடும். எங்களுக்கு ப்ராஃபிட் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அது மாதிரி கிடைக்கும்.
இதில் என்னென்ன மாதிரி வேல்யூ அடிஷன்ஸ்லாம் பண்ணுறீங்க சேல் பண்ணுறதுக்கு?
இப்போ வந்து ஆயில் ரெடி பண்ணுறோம், ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் மசாஜ் ஆயிலு, அடை, தோசை, ஸ்மூத்தி, துவையல், ஜூஸு அது மாதிரி. அப்புறம் இப்போ வந்து அடை மாவு வந்து ட்ரை பண்ணதா ட்ரை பண்ணி அடை மாவு ரெடி பண்ணுறோம்.
ம்.
இது வந்து பவுட்ராகவும் கேட்டிருக்காங்க. நேச்சுரோபதி டாக்டர் அவங்களாம் வந்து இதை பவுட்ராக பண்ணி கேட்டிருக்காங்க. இப்போ தான் ரெடி பண்ணுறோம் வேல்யூ ஆடட்லாம்.
ம். இப்போ வந்து ஹேர் ஆயிலுக்கெல்லாம் எந்த மைக்ரோ கிரீன் யூஸ் பண்ணுறீங்க?
வெந்தயம் micro greens, பாசிப்பருப்பு micro greens, கரிசலாங்கண்ணிலே மைக்ரோ கிரீன்ஸ்லேயே பண்ணுறோம்.
ம். ம்.
ம்
இப்போ ஸ்மூத்தி அதுக்கெல்லாம் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க?
ஸ்மூத்திக்கு வந்து சன்ஃப்ளவர் micro greens, பச்சை பட்டாணி micro greens. டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் இல்லாமல் வந்து நாங்கள் கிலோ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். வீட்டிலே வந்து வாங்கிக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டோடு சேர்த்து சென்னை அது மாதிரி எங்கே கேட்டாலும் கொடுத்துருவோம். இது வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது க்ரீன்ஸு. இப்போ சிகப்பு கலர் கோஸ்லாம் இருக்குன்னு, கோஸு, ப்ரொக்கோலி அதெல்லாம் வந்து ஐயாயிரம் ரூபாய் வரும் ஒரு கிலோ. நூறு கிராம் வந்து ஐநூறுரூபா. விதையோட காஸ்ட்டை பொறுத்து தான் வந்து க்ரீன்ஸோட காஸ்ட்டும் இருக்கும். நூறு கிராம்லேருந்து நாங்கள் வந்து அஞ்சு கிலோ பேக்கு, ஒரு கிலோ, அரை கிலோ அந்த மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம். இப்போ பெங்களூருக்கு அனுப்புகிறோன்னா வந்து ஐஸ் பாக்ஸில் வச்சு, தெர்மோகோல் பாக்ஸில் ஐஸ் வச்சு கொடுத்து அனுப்புகிறோம். எங்களுக்கு வந்து இது சீக்கிரமாக கெட்டு போயிடும், அதுதான் எங்களுக்கு பிரச்சனை. ஆர்டர் எடுத்துகிட்டு தான் இது வந்து செய்ய முடியும். இதை வந்து மார்க்கெட்டிங் தான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து micro greens பற்றி அவேர்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நாங்கள் வந்து ஸ்கூலு, காலேஜு, யோகா சென்ட்ரு அந்த மாதிரி ட்ரஸ்டெல்லாம் போய் பேசுகிறது, இதை பற்றி அவேர்னஸ் தான் நாங்கள் நிறையா க்ரியேட் பண்ணுறோம்.
க்ரீன்ஸ் பண்ணுறீங்கல்ல, இப்போ உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்கன்னு சொன்னீங்கல்ல, இப்போ எவ்வளோ நாளைக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்தா நீங்கள் பண்ணுவீங்க?
ஆ ஆ எங்களுக்கு வந்து எட் விதைக்கு தகுந்த மாதிரி டைம் வேணும் மேம். இப்போ எட்டு நாளில், ஏழு நாள், அஞ்சு நாள் அந்த மாதிரி டைம் வேணும். இருபத்தி ஒரு நாள் ஓமம், கருஞ்சீரகம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு இருபத்தி ஒரு நாள் எங்களுக்கு டைம் வேணும். இப்போ நாங்கள் போட்டுட்டு அடுத்த நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரானாவே அது வந்து மைக்ரோ கிரீன் ஸ்டேஜ் தாண்டிடும். இப்போ ஒரு செடி வளர்றதுக்கான எல்லா சத்துமே அந்த micro greens அந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். அப்போ வந்து அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகிறப்ப வேருக்கு, தண்டுக்கு அந்த மாதிரிலாம் சத்து வந்து போயிடும். அதனால எங்களுக்கு கரெக்டான டேட்டு வந்து ஆர்டர் கொடுக்கணும். ஒரு நாள் முன்னாடி பின்னாடி கூட ஆகக்கூடாது.
அப்போ ஒரு பத்து நாள் முன்னாடி சொல்லிடணும் இல்லையா?
ஆமாம், இப்போ எப்பயாச்சும் ரெகுலராக வேணும்னா நாங்கள் ஒரு பத்து வெரைட்டிஸ் வந்து ரெகுலராக எப்பயுமே போட்டு வச்சுருப்போம்.
என்னென்ன வெரைட்டிஸ் போடுவீங்க?
இப்போ சூரியகாந்தி, கொள்ளு, பாசிப்பருப்பு, உளுந்து, மூக்குக்கடலை, கோதுமை, ஓமம் இதெல்லாம் நாங்கள் ரெகுலராக எப்பயுமே போடுவோம்.
ம்.
மற்றபடி வந்து இப்போ பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி, கடுகு அதெல்லாம் வந்து ஆர்டர் கொடுக்குறப்ப தான் போடுவோம். அது ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரானா வந்து டேஸ்ட் மாறிடும்.
இப்போ இதில் இந்த மைக்ரோ கிரீனுக்கு இந்த டேஸ்ட் இருக்கும், அந்த மாதிரி இப்போ இதுக்கு இந்த ஸ்பெஷாலிட்டி இருக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஆ இருக்குங்க. இப்போ பீட்ரூட் வந்து அதாவது ஸ்வீட்டாக இருக்கும், வெந்தயம் வந்து கசப்பாக இருக்கும், கொள்ளு அப்படியே துவர்ப்பு சுவையோட இருக்கும். ஓமம் வந்து அந்த ஓமத்தோட ஸ்வீட் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி இப்போ எல்லா பாதி இது வந்து அதோட டேஸ்ட் அப்படியே நம்ம சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பாசிப்பருப்புனா நம்ம பாசிப்பருப்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். உளுந்து அதே மாதிரி இருக்கும். இப்போ மூக்கு கடலை சாப்பிட்றோம்னா நமக்கு அது சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கடுகு வந்து அப்படியே காரமாக இருக்கும். இப்போ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அதேமாதிரி ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து இது டேஸ்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ கடுகுனா காரம் அதிகமாக போடாமல் கடுகோட micro greens போட்டு செய்வாங்க, காரமாக இருக்கும் அது வந்து. இப்போ ஸ்வீட் வேணும்னா பீட்ரூட்டு, கேரட்டு அந்த மாதிரி ஸ்வீட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. வெந்தயம் வந்து கசப்பாக இருக்கும் அந்த மாதிரி.
இப்போ இது வந்து மோஸ்ட்லி ஸ்டார் ஹோட்டல்ஸில் தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் இப்போ நிறைய பாண்டிச்சேரிலாம் கொடுத்து இப்போ சாதாரணமாக எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. யோகா சென்டர்லாம் வந்து இப்போ இது ஃபுட்டாகவே இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் அடை, துவையல் இதெல்லாம் செஞ்சுட்டு போய் நாங்களே ஃபுட்டு செஞ்சு கொடுக்குறோம். அந்த மாதிரி ஃபுட்டாகவும் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் வயசானவங்களுக்குலாம் வந்து ஒரு காலையில் டிஃபன் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து அடை, சப்பாத்தி, துவையல், சேலட் அது மாதிரி செஞ்சு கொடுக்குறோம்.
இன்னும் ஃப்யூச்சரில் என்னென்ன மாதிரி பிளானிங்ஸ்லாம் வச்சுருக்கீங்க? இன்னும் என்னென்னலாம் அட்வான்ஸ்டாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இதில் எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை வந்து வெயிலும் மழையும் ரெண்டுமே இருக்கும். கிளைமேட் தான் எங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். அதனால வந்து நாங்கள் இதை ஃபுல்லாக வந்து ஆட்டோமேஷன் பண்ணி இதில் ஆளும் வந்து அதிகமாக தேவைப்படுறாங்க. ஒரு சென்ட்டு வளர்க்குறதுக்கே வந்து ஆறுலேருந்து ஏழு பேர் தேவைப்படுறாங்க. அதனால எங்களால் பெருசாக அது வந்து பண்ண முடியல. அதனால வந்து இப்போ ஆட்டோமேஷன் பண்ணுறதுக்காக இருக்கும்.
வேல்பாரி, மூன்றாம் உலகப் போர், வெற்றிமாறன் ஸ்மைல்ஸ் டு கோ மாதிரியான ஐநூறுக்கும் அதிகமான சுவாரஸ்யமான தொடர்களை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.